வணக்கம். என்னுடைய பெயர் குளோரியானி. நிறைய காணொளிகள் பேசியிருப்போம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு எனது ஆசானில் என்னுடைய காணொளி வருது. அதாவது எனக்கு இதில் இன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, புலியை பார்த்து சூடு போட்டுக்கொண்ட பூனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி இயல்பாகவே புலி புலி வம்சம் அப்படின்னு சொல்லலாம். புலிக்கு ஒத்த குணாதிசயங்கள் கொண்டதுனால தான் புலி கொடி, புலி மாதிரி பாய்ச்சல். இந்த புலிகளை பார்த்து பூ சூடு போட்ட பூனைக்குட்டிகள் யாரு, பூனைகள் யாரு அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. தமிழக வெற்றி கழகம் தான் அது. தமிழக வெற்றி கழகம்னு சொல்றதை விட தமிழக வெற்றி கழகம்னு கூட சொல்லலாம். அவர் கூட அந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் சொன்னாரு, நாம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இல்லை அப்படின்னாரு. ஆனா என் மனசு அப்பாவே நீங்க ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான் அப்படின்னு சொல்லிச்சு. அதான் ஒரு வெற்று கழகம், தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அவர் அவர் பாட்டுக்கு நடிச்சுட்டு அந்த அந்த கிரேஸ்லேயே போயிருக்கலாம். ஆஹ் வம்படியா வந்து இந்த சீட்டையும் பிடிச்சே ஆவேன், நானா உனே உதயநிதியா பாத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு நல்ல ஆட்சி மலர வேண்டிய இடத்துல, மக்களுக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டிய இடத்துல ஆஹ் வந்து ஒரு குழப்புற குட்டையை குழப்புற ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஆர்ப்பாட்டம், ஆஹ் எந்த ஒரு கைதுக்கும் அஞ்சாத ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. ஆர்ப்பாட்டம் ஆனாலும் சரிதான், போராட்டம் ஆனாலும் சரிதான், பேரணி ஆனாலும் சரிதான், நீங்க என்னதான் கிடுக்கி பிடி போட்டாலும் அதை வந்து சட்டப்பூர்வமா அதை வந்து வாங்குற வரைக்கும் காத்திருந்து அந்த அணி பேரணியோ மாநாடோ பொதுக்கூட்டத்தையோ அது வந்து சட்டப்பூர்வமாவே தன்னுடைய இருப்பத்தை, அதாவது தன்னுடைய என்ன சொல்றது ஆளுமைய பிரதிபலிச்சுதான் ஓயும். அது அதான் அந்த புலி குணங்கிறதே அதுதான். வேட்டைன்னு இறங்கிட்டா குறி தப்பாது. அதே மாதிரி அப் அப்படிதான் நாம் தமிழர் கட்சி. இவங்க என்னடானா அனுமதி வாங்காம போராட்டம் நடத்திருப்பாங்க. ஆனா ஒண்ணு இந்த காரியத்துல நம்ம சொல்ல வேண்டியது, அவங்க எடுத்த அந்த விஷயம் நல்ல விஷயம்தான், மக்களுக்கான ஒரு விஷயம். அதுவும் இஸ்லாமிய சமயத்துக்கு எதிராக வழக்கம் போல இந்த ஒன்றிய பாசிச அரசு செய்கின்ற அட்ராசிட்டியை எதிர்த்து அவங்க ஒரு போராட்டம் பண்ணிடலாம், அவங்க வந்து நாமளும் கொஞ்சம் புலி மாதிரி பாஞ்சிடலாம் அப்படின்னு இந்த பூனைகள் நினைச்சு களத்துல இறங்குனாங்க. ஆனா பார்க்கும்போதே அந்த காணொளிகள், அவங்க ஆர்ப்பாட்டம், அங்க ஆர்ப்பாட்டம், இங்க ஆர்ப்பாட்டம், அதாவது இந்த ஊடகங்கள் இருக்கு இல்லையா, நடிகர் நடிகைகள் பின்னாடி போறதுல நம்பர் ஒன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஊடகங்கள். ஏன் இதை நான் சொல்றேன்னா, இது இல் இங்க இல்ல, உலகம் முழுமைக்கும் இந்த கவர்ச்சி, நடிகை நடிகைகள் கவர்ச்சி இருக்கு இல்லையா, இதுக்கு சோரம் போனவங்க தான் இந்த ஊடகவியலாளர்கள். ஏன்னா மக்கள் அதே விரும்புறாங்க. அப்ப மக்கள் விரும்புற ஒன்னதான் நாம தூக்கிட்டு போய் சுமக்கணும். அது வந்து கேடு கட்ட விருப்பமா இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறவங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம டயனா அவர்கள் இருக்காங்க இல்லையா, இளவரசி டயானா அவர்கள் சாவுக்கு காரணத்துக்கு பெருங்காரணமாக கூறப்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரை அவர்களை துரத்தி சென்ற ஊடகத்தினால வந்த வினை தான். அவங்க ஊடகத்துக்கு தங்கள் வெளிப்பற்றக்கூடாதுன்னு காரை வேகமாக ஓட்டுனதுல தான் அந்த பெரிய விபத்து ஏற்பட்டு இறந்தாங்க அப்படிங்கிறது. இது மாதிரிதான் இந்த ஊடகவியலாளர்கள் நல்லது பேசுகிற அண்ணனை காட்ட மாட்டாங்க. நல்லது பேசுறத, அதாவது மக்களுக்காக நிற்கிற ஒரு ஐயோ மக்களுக்காக பேசுறானே, நாளைக்கு நாம கல்லை கட்ட முடியாதே, நாமளே ஒரு கார்ப்பரேட் பின்புலத்துல இருந்து வாரோம், இந்த ஆளு வந்தா எல்லாம் இயற்கை இயற்கை இயற்கைன்ட்டு நம்மளை வந்து ஈ அடிச்சான் வேலைக்கு அனுப்பிடுவாப்புல, அதனால இவரை நம்ம காட்டக்கூடாது, இவர் வளர்ந்துடக்கூடாது, இவர் ஜெயிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமா இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா இது மாதிரி வெத்து வேட்டுகளை தூக்கி விடுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. ஒரே ஒரு காரணம் தான், விஜய் யாரு? தமிழ்நாடு அறிஞ்ச, இந்திய நாடு அறிஞ்ச, இல்லை ஓரளவுக்கு மற்ற மாநிலங்கள் உலக நாடுகள்ல கொஞ்சம் கொஞ்சம் பேர் தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க விஜயோட நடிப்பை விரும்புவாங்க. அப்போ நல்ல பிரபலமான ஒரு என்ன சொல்றது முகம். இந்த முகத்தை நம்ம தூக்கி விடணும். இப்போ இந்த மக்களுக்கு வந்து பிரபலமானவங்க தான் தேவையே தவிர மூளை உள்ளவங்களோ, அறிவுடையவர்களோ, கருத்தியல் கொண்டவர்களோ, மக்கள் நலன் பெற்றவர்களோ, மக்கள் அக்கறை பெற்றவர்களோ, சமூக அக்கறை கொண்டவர்களோ இவங்களுக்கு தேவையே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் இருந்துட்டா இந்த கார்ப்பரேட்டுகள், ஊடகவியலாளர்களும் ஒரு கார்ப்பரேட்ல இருந்து தான் வராங்க. ஸோ இந்த கார்ப்பரேட் இந்த சாம்ராஜ்யத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பேரடியா தலையில விழும். அதனால இந்த மாதிரி பொம்மைகள், தத்திகள், ஆஹ் தத்திகள்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அதனாலதான் இப்ப அவர் தலைவரா முதல்வரா இருக்காரு. இந்த மாதிரி தத்திகள், பண ஆசை கொண்டவர்கள், பணத்துக்காக மக்களையே காவு கொடுக்க துணிபவர்கள், முட்டாள்கள் தான் இவங்களுக்கு தேவை. அதனால ஆஹ் இவங்களையே தூக்கி பிடிச்சி இவங்களுக்கு வந்து இப்போ வந்து அவங்க ஊடகம் வந்து பார்வையாளர்கள் பெருகணும் அப்படின்ட்டு ஒரு ந நடப்பு போட்டி ஒன்று இருக்கு இல்லையா, ஏன் ஊடகம் பேசப்படணும், ஏன் ஊடகம் பேசப்படணுங்கிற அந்த போட்டி வேற. இதுக்காக இந்த நடிகர்கள் பின்னாடியே போறது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஊடகங்கள் நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது நம்ம நல்ல விஷயங்களுக்காக நாம் தமிழர் கட்சி பெண்கள் பாலியல் வன்கொடுமை, அதே மாதிரி வந்து இந்த இது நிறைய ஆர்ப்பாட்டங்கள் நல்ல நல்ல விஷயங்களுக்காக பண்ணும்போதெல்லாம் இவங்க மைக்கு கொண்டு வந்து நீட்டுறதே கிடையாது. அதுவும் முக்கியமா திருப்போரூர்ல நடந்த பஞ்சமர் நில மீட்பு. இந்த பஞ்சமர் நில மீட்புங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கான போராட்டம் கிடையாது. இந்த பஞ்சமர் நில மீட்பு ஜாதிவாரி கணக்கெடுப்போட நன்மைங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கானது கிடையாது. இது தேர்தல் ஓட்டுக்கான பிரச்சாரமும் கிடையாது, பொதுக்கூட்டமும் கிடையாது. அநீதி இழைக்கப்பட்ட மக்களுக்காக, அதுவும் கட்சி சாராமல் பொதுமக்கள், ஒரு குறிப்பிட்ட சமூகம், பின்தங்கிய சமூகத்துக்காக சமூக ஒதுக்கப்பட்ட நிலங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளன, அது அவங்கள போய் சேரலைன்னு ஒரு பொது நோக்கோடு ஒரு உன்னத நோக்கோடு நடத்தப்பட்ட பேரணிக்கு ஒரு ஊடகம் கூட இங்க இருக்க திருப்போரூர் தாங்க, இங்க இருந்து திருச்சிக்கு போய் பைக்கோட நீ நீட்டுறாங்க. ஒரு நடிகை கேவலம் கெட்ட நடிகை விஷயம்னா இங்க இருந்து எங்க போயிடுறாங்க, எங்கெல்லாமோ அவரு லண்டன்ல இருந்தா கூட போய் மைக்க நீட்டிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நடிகை கேவலமான ஒரு விஷயத்த தூக்கிட்டு வர ஒரு நடிகை விஷயத்த பத்தி கேட்கணும், அவரை இன்னைக்கு கேவலப்படுத்தணும், அவரை இன்னைக்கு லாக் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து ஃப்ளைட் பிடிச்சி ஹெலிகாப்டர் பிடிச்சு கூட எந்த மூலைக்கும் அவரை தேடி போயிடுறாங்க. ஆனா ஒரு நல்ல விஷயம், மக்களுக்கான விஷயம், ஒரு பின்தங்கிய மக்களுக்கு இது போய் சேர வேண்டிய நன்மை அப்படிங்கிறதுக்கு ஒரு எறும்பு கூட அதுல வந்து நின்று மைக்க நீட்டல. இப்படிப்பட்ட யோக்கியர்கள் தான் இந்த ஊடகவியலாளர்கள். இந்த ஊடகவியலாளர்கள் இப்போ பாத்தீங்கன்னா இந்த இந்த லட்சணங்கள், பன்முக லட்சணங்கள் கொண்ட உன்னதமான இந்த ஊடகவியலாளர்கள் தான் தாவேகாவினரோட இந்த போராட்டத்தை ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுடைய குழு குழுவா, பெண்கள் குழு, ஆண்கள் குழுன்னு இணைஞ்சு நடத்துற இந்த போராட்டத்தை ஒளிபரப்புறாங்க. அப்பவே மனசுல நினைச்சேன், சரி நம்மளை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க, சரி சரி அடிக்கட்டும், என்னதான் பண்றாங்க பார்க்கலாம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல காவல்துறை வருது, தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் காவல்துறைக்கு கட்டுப்பட்டு கைது நடவடிக்கைக்கு செயல் ஓகே ஒத்துழைக்கிறாங்க. இன்னும் ஒரு கூட்டம், அது வந்து சில்வண்டு கூட்டம்னு இருக்கு இல்லையா, இப்போ கூட பத்தாம் கிளாஸ் பாஸ் ஆகாம ஒரு கூட்டம் இருக்கும். அந்த சில்வண்டு கூட்டம் எல்லாம் பெடரி தெறிக்க ஓட ஆரம்பிச்சிச்சு. அதுவும் போலீஸ் பின்னாடி துரத்துறது, இவங்க ஒவ்வொரு தெருவா ஓடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அச்சம் நிறைந்த ஒரு அரசியல்னு பொது வாழ்க்கைன்னு வந்துட்டு வந்துட்டோம்னா முதல்ல நம்ம துறக்க வேண்டிய ஒரு இது நம்மளோட நம்ம குணம், அதாவது நமக்குரிய குணத்துல இருந்து நாம வந்து தியாகம் பண்ண வேண்டிய இல்ல துறக்க வேண்டிய ஒரு குணம் என்னதுன்னா அச்சம். அந்த அச்சம்னு ஒண்ணு இருக்குதுன்னா பொது வாழ்க்கைக்கு வரவே கூட கூடாது. உயிரை துச்சமென மதித்து அச்சத்தை கைவிட்டு தான் இந்த பொது வாழ்க்கைக்கு வரணுமே. நீங்க இந்த நடிகர் பாலாபிஷேகம் அந்த மூடுலயே வந்தீங்கன்னா, நடிகர் விஜய் அப்படிங்கிற அந்த பரவச நிலையிலேயே வந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் எப்படி ஒரு காலத்துல எம்ஜிஆரை வந்து திரையில பார்த்துட்டு இவரு தான் நம்மளை ரட்சிக்க வந்த மகான், இவர் வந்து டெய்லி பத்து பெண்களை காப்பாத்திடுவாரு, நூறு தாய்களை காப்பாத்திடுவாருன்ட்டு படிப்பறிவு இல்லாத காலத்துல நம்புன ஒரு கூட்டம் இருந்துச்சு. அன்னைக்கு படிப்பறிவு இல்லை, திரைய வந்து நிழல நிஜம்னு நம்புனாங்க. ஆனா இன்னைக்கு இவ்வளோ படிப்பு இருக்கு, அதுவும் பெரியார் வேற படி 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 படின்னு தமிழ்நாட்டு மக்களை படிக்க வச்சு கிழிச்சு கிழிக்க வச்சுட்டாரு. இப்படி இருந்த இந்த காலகட்டத்துல கூட இந்த சினிமா மோகம் உங்களை எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னா போலீஸை பார்த்து பயந்து ஓடுறதுதான். அப்போ உங்க நீங்க ஒரு போராட்டத்துல ஒரு நாள் உங்களை ஒரு சமூக கூடத்துல எதுலயோ அடைச்சி வைப்பாங்க, உங்களுடைய பெயர்கள் குறிக்கப்படும், அது உண்மைதான். உங்க பேர்ல எஃப்ஐஆர் வழக்கு கூட பதிக்கப்படலாம். இதுக்கே நீங்க பயந்தடிச்சு ஓடுறீங்கன்னா இன்னும் இருக்கு, நீங்க இன்னும் காலே வைக்கல, ஆழம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, அரசியலாலும் தெரியாம வந்துட்டீங்க.
இன்னும் நீங்க காலை தண்ணியில கொஞ்சம் கூட வைக்கல, வைக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி ஓடுறீங்களே, இன்னும் உள்ள உள்ள நீச்சல் அடிக்க போனா எப்படி நீச்சல் அடிச்சு தப்பிப்பீங்க, எப்படி எதிர்நீச்சல் போடுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறி. இதுல இருந்தே உங்களோட வந்து தவக்கலத்தனம் தெரியும். அதாவது நீங்க எல்லாம் வந்து சொகுசு, அதான் பண்ணையார் அரசியல், அடுத்த காங்கிரஸ் நீங்க எல்லாம் பண்ணையார் அரசியல் பண்ண வந்தவங்க. பண்ணையார் அரசியலுக்கு வந்து உடல் வலிக்க, உடல் நோக, மனம் வலிக்க, அவமானப்பட்டெல்லாம் ஒரு மக்களுக்காக நல்லது செய்ய மனசே வராது. சும்மா ஏதோ அவர் வந்துருவாரு, வந்த உடனே நமக்கு நமக்கெல்லாம் பொறுப்பு கிடைச்சிருக்கும், நாமளும் திமுக அதிமுக மாதிரி தெரு தெருவா பணம் வசூல் பண்ணி பிழைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வந்து ஆகோ ஓஹோன்னு வந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க நினைக்கிற மாதிரில திமுக அதிமுக உங்களை வந்து சொரண்டி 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 இல்லாத இடத்துல, அதாவது எலும்பு கூட ஆக்காம உங்களை விடாது. அப்படிப்பட்ட ஒரு சைக்கோ மனநிலை, ஹிட்லர் மனநிலை கொண்ட மூணு கட்சிகளுக்கு மத்தியில நீங்க வந்து அரசியல் பண்ண வந்திருக்கீங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இன்னொரு காணொளி பார்க்க நேர்ந்தது பாத்தீங்கன்னா, மாவட்ட செயலாளரோடு புகைப்படம் எடுக்கிறதுக்கு மோதிக்கிறீங்க. இன்னும் உங்களுக்கு அறிவு வளரல அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியும். நீங்க இன்னும் பள்ளிக்கூடமே போகலைங்க, அம்மா மடியில இருக்கிற குழந்தை மாதிரி இருக்கீங்க. இல்லைன்னா ஒரு தலைவரோட சேரையும் கும்பிட்டு த தலைவரோட சேர்ல உட்காந்து புகைப்படம் எடுக்கிறீங்க. ஏன்னா தலைவரோட நீங்க நினைச்சாலும் எடுக்க முடியாது, அது வேற விஷயம். ஆனா மாவட்ட செயலாளரோட போட்டி போட்டு புகைப்படம் எடுக்கிறீங்கன்னா இப்பவே துண்டு போட்டு வைக்கிறீங்க. இப்ப அதான் ஒரு பக்கா திமுக காரங்க மாதிரியே நீங்க வந்து நடந்துக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா என்னைக்குனாலும் இவர் எம்ஜிஆர் மாதிரி வந்துருவாரு, வந்தா நாம இப்பவே துண்டை போட்டு வைக்கணும் அப்படின்ட்டு உங்க நாடி நரம்பெல்லாம் இந்த பக்தி பரவசமும் நடிகர் பரவசமும் அதோட சேர்ந்துக்கிட்டு கல்லா கட்டுறது எப்படி, அதுக்கு என்னென்ன வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத பாக்குற மாதிரி தான் தோ தோணுதே தவிர அரசியல் தெளிவெல்லாம் உங்களுக்கு இல்லவே இல்லை. அரசியல் தெளிவெல்லாம் இருந்திருந்தா உங்க தலைவர் என்னைக்கோ நல்ல காரியங்கள் பண்ணியிருப்பாரு. என்னைக்கோ அவர் படம் நடிச்சிட்டு இருக்கும் போதே பல நல்ல காரியங்கள் பண்ணி அரசியல் ஆக்கியிருப்பாரு, அதை அரசியல் தரம் பண்ணியிருப்பாரு. நல்ல அரசியலை சொல்றேன், நீங்க சொல்ற மாதிரி கேணத்தனமான அரசியல் இல்லை. நல்ல விஷயங்கள் அவர் செய்யறவரா இருந்தா அவர் என்னைக்கோ ஒரு நல்ல அரசியல் தலைவரா வந்திருப்பாரு, அன்னைக்கே பேசப்பட்டிருப்பாரு. அதெல்லாம் உங்களுக்கு வராது. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், எந்த உள்நோக்கம், நீங்க ஒரு காரியத்தை செய்யும் போது அதோட உள்நோக்கம் ரொம்ப முக்கியமானது. ஒரு ந சமூக அக்கறையோட அரசியல்ல வந்தாதான் அது நல்ல அரசியல். நீங்க வந்து உதயநிதியோட போட்டி போட்டு உங்களுக்குள் என்ன போட்டின்னு ஊர் முழுக்க பேசுறாங்க. அதை நான் வந்து எனக்கு அது பேச விருப்பம் இல்லை. ஆனா எனக்கு தெரிஞ்சு விஜய், நீங்க வந்து ஏன் அரசியல் ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கும் உதயநிதிக்கும் இடையேயான ஒரு அசிங்கமான போட்டி, அந்த போட்டியில வெறி கொண்டுதான் அதான் அது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் என்ன போட்டி அப்படிங்கிறது. இந்த போட்டியில வெறி கொண்டுதான் ஆஹ் நீயா என்கிட்டே இருந்தே பறிச்சிட்டியா, நீயா நானா பாத்துருவோமா அப்படிங்கிற ஒரு எல்லா சாம்ராஜ்யங்களும் வீழ்ந்தது ஓவர் பணவெறியினாலையும் மாதுனாலையும் தான். மது மாது சூதுனாலதான் எல்லா சாம்ராஜ்யங்களும் வீழ்ந்திருக்கு. இப்போ வீழ போற சாம்ராஜ்யமும் அதனாலதான் வீழும். இதே இந்த மூணு காரியங்களாலதான், மது மாது சூது, சூதுனா ஊழல்னு போட்டுக்கோங்க. இந்த மூணாலதான் இந்த திமுக சாம்ராஜ்யமும் அழிய போகுது. புதுசா நீங்க வந்து இதே காரணத்துக்காக தான் போட்டி போட்டு அரசியல்ல வந்திருக்கீங்க. நீங்களும் எடுத்த உடனே விழ போறீங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் வருஷமா ஆண்டு புழங்கிட்டு ஒழிய போறாங்க. நீங்க வந்து எடுத்த எடுப்புலயே அழிய போறீங்க. ஏன்னா நீங்க அரசியலுக்கு வந்த நோக்கம் மிகவும் கீழ்த்தரமா இருக்கு. யாரை கேட்டாலும் யார்கிட்ட பேசினாலும் எவரை பத்தி பேசினாலும் விஜய் ஏன் அரசியலுக்கு வந்தாருன்னா சொல்லப்படுகின்ற காரணம் அவ்வளவு அசிங்கமான காரணமா இருக்கு. கண்டிப்பா இந்த காரணத்தினால் வீழ்ந்த சாம்ராஜ்யங்கள் தான் வரலாற்றுல அதிகம். அதனால நீங்க விழுந்துட்டீங்க. இந்த நோக்கம்னு வந்தப்பவே உங்களோட அரசியல் தனம் அதுல வந்து சுழியமாயிருது. அதனால பார்க்கலாம், நீங்களும் உதயநிதியும் மோதிக்கிட்டு ஆஹ் ஓரமா போயிட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்து ம மக்களை வந்து நல்வழிப்படுத்தும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. வெயிலுக்காக தண்ணீர் பந்தல் பணம் கொடுக்கறது அப்படின்னு ஒரு முயற்சியை கையில எடுத்திருக்கீங்க. அந்த காணொலியும் பார்க்க நேர்ந்தது. உங்களுக்கு அதாவது நீங்க எல்லாம் மூளை ஒண்ணு இருக்குதா இல்ல அதை பயன்படுத்துவீங்களா? முன்ன பின்ன கொடுத்து பழக்கம் இருந்தா தானே அது எப்படி முறைப்படுத்தி கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். அதான் சொல்றேன் இல்லையா, நான் இவ்வளவு நேரம் காணொலியில என்ன சொல்லிட்டு இருக்கேன், ஐயா உங்களுக்கு மக்கள் அக்கறை கிடையாது, இரக்க குணம் எல்லாம் உங்களுக்கு கிடையாது, எப்படி கொடுத்து உதவுறதுங்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. இன்னைக்கு மட்டும் விஜய் அவர்கள் கொடுத்து உதவுற மனசனா இருந்தா அவர் நடிச்ச படத்துல உள்ள பாதி சம்பளமும் மக்களுக்கு பேருக்கு. இன்னைக்கு எவ்வளவோ மருத்துவமனைகள் வந்திருக்கும், எவ்வளவோ இந்த மலைவாழ் மக்களுக்கு பாலங்கள் கட்டி கொடுத்திருப்பாரு, எத்தனையோ இலவச கல்வி கூடங்களை அமைச்சிருப்பாரு. அவரே கல்வி கூட கமுக்கமா ஆரம்பிச்சு, இத்தனை வருஷம் தெரியல, கமுக்கமா ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சு ஃபீஸு டொனேஷன்னு பணக்கார பள்ளிக்கூடத்தை தான் நடத்துறாரே தவிர ஏழைகளுக்குன்னு அவர் இலவசமா வைக்கல. இதுலயே அவங்களோட அவங்கள அவங்க வந்து அரசியலுக்கு லாயக்கற்றவங்க, சமூக அக்கறையற்றவங்கன்னு தெரியும். ஒரு மனுஷன் சமூக அக்கறையோட இருக்காருன்னா தன்னுடைய சம்பாத்தியத்துல வர்ற லாபத்தை இல்ல அதுல ஒரு பகுதிய மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அவன் தான் தலைவனே தவிர அவன் தான் பண்பாளன். இரக்க குணம், இரக்க குணம் கொண்டவங்க, இரக்க குணம்னு ஒரு குணம் இருக்க அரசியல்வாதியால தான் ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுக்க முடியும். இறக்க குணம் இல்லைன்னா உங்களுக்கு பேய்த்தனம் தான் வரும். பேய்த்தனத்தோட குணம் என்னது? பணத்தை கவர்றது, இல்லை ஓவர் பண ஆசையில ஊழல் செய்யறது. அதனால நீங்களும் மற்றுமொரு திமுக, மற்றுமொரு அதிமுக, மற்றுமொரு பாஜகன்னு சொன்னா அது மிகையாகாது. அந்த ஒரு ஒரு பொருள் கொடுக்கணும்னா கூட்டத்துல மக்கள் வந்து, மக்கள் எல்லாம் நல்லவங்க கிடையாது. நல்லவங்களா இருந்தா இன்னைக்கு திமுக அதிமுக வந்து அரியணை ஏறி இருக்காது. இந்த மக்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? கஷ்டப்படுறவங்க தான், எளியவர்கள் தான். ஆனா அவங்களுக்கு நீங்க ஒரு உதவி செய்ய போறீங்கன்னா அவங்க ஒரு நெறிமுறைப்பட்டு அதுல வரவே மாட்டாங்க. வலியவன் வந்து அடிச்சு பிடிச்சு அனைத்தையும் அள்ளிட்டு போயிருவான், எளியவன் ஒன்னும் இல்லாம திரும்பி போவான். அதுக்குதான் கொடுத்து கொடுத்து நீங்க அட்லீஸ்ட் கொடுக்குற வீடியோ மற்ற காணொளிகளையாவது பார்த்துருக்கணும், எப்படி முறைப்படுத்தி கொடுக்கறது. ஒரு ஏரியால மிகவும் பின்தங்கிய எளிய மக்கள் இருக்க இடத்துல போய் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்து அத்தனை பேருக்கான ஒரு இதை ஒரு கவர்ல போட்டு கொடுத்து, இல்லை ஒரு பிளாஸ்டிக் அழகா நீங்க வெட்டி வெட்டி போடுறீங்களா, அப்போ அதுக்கேற்ற கவர்கள்லாம் இப்போ கடைகள்ல இருக்குது, அது மாதிரி வாங்கி ஒரு வரிசையில உட்கார வச்சு இல்லை உட்கார வச்சு விநியோகிச்சிருந்தீங்கன்னா அது ஒரு பெரும்பாலான மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கும். இப்போ அந்த காணொலியில பாத்தீங்கன்னா கிடைச்சவன்லாம் எல்லாத்தையும் அள்ளிட்டு போறான், கிடைக்காதவன் வாயை பார்த்துட்டு போயிட்டு இருக்கான். அதனால அதான் சொல்றேன் இல்லையா, எதுவுமே அனுபவம் தான். ஏற்கனவே நீங்க கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களா இருந்தாதான் கொடுக்கறத பத்தி தெரியும். திடீர்னு வந்து நின்று நான் மக்களுக்கு நல்லது செய்ய போறேன்னா தத்தைக்கா புத்தைக்கான்னு தான் செய்வீங்க. இப்படிதான் நீங்க செய்யணும். இப்படி செஞ்சாதான் நாம் தமிழர் எவ்வளவு பெஸ்ட்டு, நாம் தமிழர் எவ்வளவு சிறப்பானதுன்னு தெரியும். அதனால இது மாதிரி அக்க போர்களையும் இது மாதிரி சின்ன பிள்ளைத்தனமான ஆஹ் வேலைகள்லையும் உங் நீங்க வந்து ஈடுபட்டு உங்கள் முகத்திரைகள் கிழிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நீங்க ஒரு வெற்று கழகம் அப்படிங்கிறது தெரியணுங்கிறது தான் என்னுடைய பேராசை.